ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesல இருந்து. இன்னைக்கு என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, ஒரு பிளைன் சாரிக்கு சீக்வன்ஸ் இருக்க ப்ளவுஸுங்க. Designer saree, foil print saree பிளைனாக பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து இந்த சாரீ ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். புதுசாக நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம் இந்த சாரியை. சாரி ஒரு சாரியை பார்த்துல. இதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். சாரீ வந்து பிளைனாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஜாலர் வச்சு வந்துடும். பிளைன் சாரீ தான். இதில் வந்து சின்ன சின்ன இப்போ இது பார்த்தீங்கனாலே தெரியும், ஜரி லைன் வந்துருக்கும். சாரீ கட்டுறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கும் நல்லாயிருக்கும். ரெகுலர் வேர்க்குமே நல்லாயிருக்கும். இந்த சாரீ மட்டும் எடுத்து ஜாக்கெட் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் 200 பர்ச்சேஸ் பண்ணணும். சாரியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. மொத்தத்துக்குமே இந்த சாரீ ஓப்பன் ஏன் காமிக்கல அப்படின்னா, சாரீ ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் வரும். ரன்னிங் ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் வரும். முந்தி பத்து கிடையாது. இதில் பிளைன் சாரீ, பிளைனில் கொஞ்சம் இந்த ஜரி ஒர்க் மாதிரி லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். இதோட டிசைனே இவ்வளோதான். உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். வேணுங்கிறவங்க உங்களுக்கு சாரீ ஓகே இந்த மாதிரி கட்டுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவீங்க, அதுக்காக தான் நான் காமிச்சேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ளவுஸ் இதுதான். இது வந்து பிஸ்தா க்ரீன் கலருங்க. பிஸ்தா க்ரீன் கலருக்கு வந்து லீஃப் க்ரீன் கலர் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் பார்க்கும்போது நாங்கள் ஃபோட்டோ அனுப்புவோம். ஃபோட்டோவில் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு லைட் சாண்டில் கலரில் தெரியும். நாங்கள் அதை வந்து கீழே பிஸ்தா க்ரீன் சொல்லிட்டு உங்களுக்கு போட்டு தான் அனுப்புவோம். ஆனால் இந்த கலர் தான் அந்த சாரீ. இது ஃபோட்டோக்கு மாறி தெரியுது. எல்லாரும் ஒயிட் கலர் நினச்சி எடுத்துடாதீங்க, அது பிஸ்தா க்ரீன் கலர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல லெமன் எல்லோ தானே பாரு, லெமன் எல்லோ கலருங்க. லெமன் எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் ப்ளவுஸுங்க. லெமன் எல்லோ கலருங்க, மெரூன் கலர் ப்ளவுஸ். இது எல்லாமே ஒரிஜினலாக ஃபோட்டோ தெரியுது கலரு. ஆனால் நாங்கள் இதில் ஃபோட்டோ எடுத்தோம், இந்த கலர் மட்டும் ஒரிஜினல் கலராக தெரியலை, சாண்டில் கலர் மாதிரி தெரியுது. அதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பிஸ்தா க்ரீன் கலருங்க. கீழே நாங்கள் வேர்டில் எழுதுகிறோம் பிஸ்தா க்ரீன்ன்றது. வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க அந்த கலருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல lemon yellow with maroon colour ப்ளவுஸுங்க. நாங்கள் வெளியே இருந்து உங்களுக்கு எப்பயுமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கறதில்ல. எங்கள்கிட்ட இருக்க சாரீ தான் நாங்கள் வீடியோ போடுறோம். இது என்ன கலர்ப்பா? Peach colour. Peach colour பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ப்ளவுஸ்.
மெரூன் தானடா? Maroon colour blouse. நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா இன்றைக்கே நாங்கள் வந்து உங்களுக்கு பார்சல் டிஸ்பேச் பண்ணிடுவோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்துருங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. சாரீ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெகுலராக எங்களோட அப்டேட் வரும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் அந்த குரூப்பில் இருந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அதிகமாக ஃபோட்டோஸ் வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு தனியாகவே அப்டேட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஒரு நாளைக்கு ஒரு 2 போஸ்டிங் 3 போஸ்டிங் தான் போடுவோம், நிறைய போட மாட்டோம். நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டு எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சாரீ ஆர்டர் போட்டுக்கலாங்க. இது நல்லா சி ப்ளூ கலருங்க. சி ப்ளூ தானே. ஓகே. இந்த டிசம்பர் பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த கலரும் இல்லாமல் சி ப்ளூ இல்லாமல் மாதிரி இருக்கும். டிசம்பர் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரும் இல்லை, சி ப்ளூ கலர்லேயும் இல்லை, ரெண்டு கலர் கலந்த மாதிரி தான் இருக்குது. இது சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணி கூட இந்த கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா ஓகே. சாரிக்கு நாங்கள் கோடு நம்பர்லாம் இன்னும் போடலை, இப்போ தான் சரக்கு வந்துச்சு. உடச்சோன்னே உங்களுக்கு வீடியோ போட்டோங்க. நிறையா ஒரே மாதிரி வீடியோ வேண்டாம், டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னீங்க. அதனால் நான் அடுத்தடுத்து மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கோம் சாரீஸ். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல சீக்வன்ஸ் ஒர்க் ப்ளவுஸுங்க இந்த சாரீக்கு. நல்ல பேபி பிங்க் கலருங்க. 5 சாரி செட்டில். இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பீட்ரூட் கலரில் வந்துருங்க. டார்க் பிங்க்கு பீட்ரூட் கலர் இல்லாமல் ரெண்டு கலர் ஷேடில் தான் இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த கலெக்ஷனில் பார்த்துடலாங்களா? ஓகேங்க, பாய்ங்க.